Hi students, so இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னா காந்த தயக்கம். இது ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின். பனிரெண்டாம் வகுப்புல வந்து மூணாவது பாடத்துல வரக்கூடிய ஒரு முக்கியமான கொஸ்டின். மூணாவது பாடம் என்ன? காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவு. சோ இந்த காந்த தயக்கம் என்கிற ஒரு முக்கியமான கொஸ்டின் வந்து இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஹிஸ்டரிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹிஸ்டரிசிஸ், ஓகே, அதாவது தமிழ்ல காந்த தயக்கம். இது வேற ஒண்ணும் இல்ல, அதாவது ஒரு காந்தப்புலம் இருக்கிற இடத்துல வந்து ஒரு பொருளை வச்சோம் அப்படின்னா அந்த பொருள் எதா மாறுது? காந்தமா மாறுது. அப்ப அந்த காந்தமா மாறக்கூடிய அந்த பொருளுக்குள்ளே என்ன இருக்கும்? ஒரு காந்தப்புலம் உருவாகும். இந்த காந்தப்புலம் தன்னை காந்தமாக மாத்தின அந்த காந்தப்புலத்தினுடைய மதிப்பை விட பின்தங்கி இருந்துச்சு அப்படின்னா அந்த நிகழ்வை தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா காந்த தயக்கம். இந்த டாபிக்கோட எண்ட்ல உங்களுக்கு இதனுடைய மீனிங்கும் புரியும், அதனுடைய வரையறையும் புரியும். சரியா? ஓகே. சோ இந்த எக்ஸ்பெரிமெண்ட், இந்த சோதனைக்கு நான் எதை யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஒரு காந்த பொருள் இல்லையா? காந்த பொருள் அப்படின்னா தெரியும் இல்லையா? காந்த புலத்துல வந்து ஒரு பொருளை, அது வந்து உலோகமா இருக்கலாம் இல்ல உலோக கலவையா இருக்கலாம், அதை வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அந்த வைக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய காந்த புலத்துக்கு தகுந்த மாதிரி என்ன ஆகும்? காந்த பொருளா மாறிடும். சரி, சோ இந்த காந்த பொருட்களுடைய வகைகளை வந்து மூணா பிரிப்பாங்க. ஒண்ணு என்னலாம்? எஸ், டயா இல்லையா? டயா காந்த பொருட்கள். நெக்ஸ்ட் பேரா காந்த பொருட்கள். மூணாவது வந்து ஃபெரோ காந்த பொருட்கள். இதுல வந்து ரொம்ப அதிகமாக காந்த புலத்தால கவரக்கூடியது, அதாவது சீக்கிரமா வந்து காந்தமா மாறக்கூடிய பொருள் எதுன்னு பாத்தீங்க அப்படின்னா ஃபெரோ காந்த பொருள். சோ அதான் நான் எடுக்க போறேன். இந்த ஃபெரோ காந்த பொருளுக்கு எடுத்துக்காட்டு நிறைய சொல்லலாம். அதுல ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா இரும்பு அப்படின்னு சொல்லலாம். இரும்பு தெரியும் இல்லையா? எஃப்இ, ஃபெரஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, தமிழ்ல இரும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அயன், ஐஆர்ஓஎன், அயன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? சோ இதை வச்சுதான் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். சி, கரெக்டா பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்றேன் அப்படின்னு இந்த இடத்துல ஒரு காந்தம் இருக்குன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி இங்கேயும் ஒரு காந்தம் வச்சுக்கிறேன். சரியா? இது ஒரு காந்தம், இது ஒரு காந்தம். வேணும்னா இப்படி பண்ணிக்கலாம். இது காந்தத்தினுடைய வடமுனை, இது தென்முனை, சட்டகாந்தம் இல்லையா? இதே அதே மாதிரி காந்தத்தை பெருசா எடுத்துக்குமா? அப்ப இது தென்முனை, இது வடமுனை அப்படி வச்சுக்கிறேன். ஓகே, அப்ப உங்களுக்கே தெரியும், ரெண்டு காந்தங்களை பக்கத்துல கொண்டு வரும்போது ஒரு காந்தத்தினுடைய வடமுனை இன்னொரு காந்தத்தினுடைய தென்முனைக்கு அருகாமையில வந்துச்சு அப்படின்னா ரெண்டு பேருக்கு இடையில என்ன இருக்கும்? கவர்ச்சி விசை.
அப்படிதானே படிச்சிருக்கீங்க? ஏன்னா வட துருவம் வட துருவம் சேர்ந்து இருந்ததுன்னா விரட்டும், தென் துருவம் தென் துருவம் பக்கத்துல வந்தாலும் விரட்டும். ஆனா ஒரு வட துருவம் தென் துருவம் பக்கத்து பக்கத்துல இருந்துச்சுன்னா ஒன்றே வந்து கவரும். அப்ப கண்டிப்பா உங்களுக்கே தெரியும், எப்பவுமே காந்தத்தை விட்டு வெளியே அந்த காந்த புலமானது எங்க இருந்து எங்க செயல்படும்? வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி, நார்த் டு சவுத். இதுதான் காந்த புலம் ஃபர்ஸ்ட். சரியா? Okay right. இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, நான் சொல்றேன். இதுல என்ன பண்றேன் அப்படின்னா, நான் இப்ப சொன்னேன் இல்லையா, அந்த ஃபெரோ காந்த பொருள் எக்ஸாம்பிள் என்னது? இரும்பு. அந்த இரும்புங்கிற அந்த பொருளை வந்து நான் இந்த இடத்துல வைக்கிறேன். இரும்பு எப்படி வேணாலும் இருக்கலாம் இல்லையா? நம்ம வீட்டுல யூஸ் பண்ணக்கூடிய அந்த இரும்பு தகடா இருக்கலாம், இல்ல கம்பியா இருக்கலாம், இல்ல உருண்டையா இருக்கலாம், எந்த வடிவமானாலும் இருக்கலாம். ஏதோ ஒண்ணு. நான் வந்து செவ்வக வடிவத்துல இருக்கக்கூடிய ஒரு இரும்பு, ஃபெரோ காந்த பொருள் இரும்பு. இது என்ன பொருள்? ஃபெரோ, ஃபெரோ காந்த பொருள். சரி, வைக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த காந்த பொருள் இருக்கு இல்லையா, அந்த இரும்பு, இந்த காந்த புலம் அல்லது அதுக்கு இன்னொரு பேர் காந்த விசை கோடுகளை வந்து ரொம்ப வலிமையா கவருமா, ரொம்ப அதிகமா ரொம்ப பயங்கரமா கவர்ந்து இந்த பொருள் சீக்கிரமே எதா மாறிடும் அப்படின்னு காந்தமா மாறிடும். இப்ப இது எதா மாறுது? காந்தம். இப்ப இது காந்தமா மாறிடுச்சு. அப்ப காந்தமா மாறும்போது அந்த காந்தத்துக்குள்ள என்ன இருக்கும்? ஒரு காந்த புலம் இருக்குமா? அப்ப இதுக்குள்ள இருக்கக்கூடிய காந்த புலம் அதுதான் பி. இப்ப இந்த காந்த புலத்தை ஹெச்ன்னு எடுக்கிறேன். ஏன் தெரியுமா? இது உண்மையிலே காந்த புலம் தான். ஆனா இந்த காந்த புலத்தினுடைய தூண்டுதலினால இந்த இரும்பு என்கிற ஒரு பொருள் காந்தமா மாறுச்சு. ஓகே, அப்ப எந்த காந்த புலம் ஒரு பொருளை காந்தமாக மாத்துதோ அந்த காந்த புலத்துக்கு என்ன பேர் அப்படின்னா காந்தமாக்கு புலம். காந்தத்தை இல்ல ஒரு பொருளை காந்தமாக மாற்றும் புலம். கரெக்டா? அதனால இதுக்கு என்ன பேரு? ஹெச்ன்னு சொல்லுவாங்க தமிழ்ல, காந்தமாக்கு புலம். புலம் வெக்டார் திசை இருக்கு நார்த் டு சவுத், இதுவும் வெக்டார். ஓகேவா? இதுல என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, எப்பவுமே காந்தமாக்கு புலத்தினுடைய மதிப்பை விட அந்த பொருளில் இருக்கக்கூடிய காந்தம் ஐ மீன் காந்த புலத்தினுடைய மதிப்பு பின்தங்கி இருக்கும், குறைவாகவே இருக்கும். சோ இப்படி இருந்துச்சுன்னா இந்த நிகழ்ச்சிக்கு பேர் தான் காந்த தயக்கம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? அப்ப பின்தங்கி இருக்கும் போது கண்டிப்பா ரெண்டினுடைய மதிப்பு எப்படி இருக்காது? சமமாக இருக்காது. அதனாலதான் அவன் சொல்லியிருப்பார், ஒரு சொல்லியிருக்கேன் என்ன அப்படின்னா, ஹெச்ங்கிறது என்னது? காந்தமாக்கு புலம். காந்தமாக்கு புலமும் அப்புறம் மற்றும் பி என்னது? காந்த புலம். காந்த புலம் எப்படி இருக்காது? நேர்போக்குத்தன்மை உடையதாக இருக்காது. நேர்போக்குத்தன்மை உடையதாக இருக்காது. அது என்ன? நேர்போக்கு தன்மை. நேர்போக்கு தன்மைன்னா நேர்கோடாக இருக்காது. ஒரு வரைபடம் வரைஞ்சு அப்படின்னா அப்படின்னு எப்படி எழுத போறோம் பாருங்க. இதுல எழுதலாம் formula B vector by H vector. Divide பண்ணும்போது ஒண்ணு வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? இதை டிவைட் பண்ணும்போது மதிப்பு ஒண்ணு வந்தா என்ன அர்த்தம்? இந்த ரெண்டுனுடைய மதிப்பு சமம்னு அர்த்தம், அப்படிதானே? இப்ப இது டுவெண்ட்டினா இதுவும் டுவெண்ட்டியா இருக்கணும், இது தேர்ட்டின்னு இதுவும் தேர்ட்டியா இருக்கணும். டிவைட் பண்ணா ஒண்ணு வரும். அப்படி இருந்தா நேர்கோடு ஒரு வரைபடம் வரைஞ்சு அப்படின்னா. ஆனா இப்பதான் இங்க சொன்னேன், காந்தமாக்கு புலமும் இந்த பொருளில் இருக்கக்கூடிய காந்த புலமும் எப்படி இருக்கும்? சமமா இருக்காது. அப்ப கண்டிப்பா அது நேர்கோடா இருக்காது இல்லையா? அப்ப எப்பவுமே ஈக்குவல் டு ஒண்ணு வந்தா அது மாறிலி. ஆனா இது மாறலையா? மாறக்கூடியது, மாறிட்டு தான் இருக்கும். சோ அப்ப ஈக்குவல் டு அதுக்கு ஒரு பேர் இருக்கு, மியூ. படிச்சிருப்போம். மியூ என்ன படிச்சிருப்பீங்க? எஸ், காந்த உட்புகுதரன் இல்லையா? எஸ். சோ இது ஒரு ஏற்கனவே படிச்சிருப்போம், தேர்ட் லெசன்ல வந்து ஸ்டார்டிங்ல இருக்கும். சோ இது ஒரு மாறிலி அல்ல, மாறிலி அல்ல, ஏன்னா மதிப்பும் சமமாக இருக்காது. சரியா? ஓகே, இதை நான் வந்து ஒரு வரைபடம் மூலமா உங்களுக்கு என்ன பண்ண போறேன் அப்படின்னா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். சோ எதுக்கு எதுக்கு வரைபடம் பாத்தீங்க அப்படின்னா காந்தமாக்கு புலத்துக்கும் காந்த புலத்துக்கும் எது இருந்தா எது கிடைக்கும்? காந்தமாக்கு புலம் இருந்தாதான் காந்த புலம் இல்லையா? பாருங்க, ஒரு காந்தம் இன்னொரு காந்தம் ரெண்டத்தையும் வைக்கும் போது ரெண்டு கடையில ஒரு காந்த புலம் இருக்குது. இந்த காந்த புலம் இதுல வச்சிருக்கக்கூடிய இரும்புங்கிற பொருளை எதை மாத்துது? காந்தமா மாத்துறதுனால இந்த காந்த புலத்துக்கு பேரு தான் காந்தமாக்கு புலம். அப்ப இந்த காந்தமாக்கு புலத்தினால்தான் இந்த இரும்புக்குள்ள என்ன உருவாகுது? காந்த புலம் உருவாகுது. அப்ப இது இல்லைன்னா இது கிடையாது. ஓகேவா? அப்ப இது இதை டிபெண்ட் பண்ணி கிடையாது. பொருளுடைய காந்த புலம் தான் இந்த காந்த புலத்தை சார்ந்து இருக்கிறதுனால எது ஒண்ணு சார்ந்திராம இருக்குதோ அது எக்ஸ் அச்சுல தான் இருக்கணும். படிச்சிருப்பீங்க. வரைபடம் வரைபடம் பாருங்க, வரைகிறேன். இது பொதுவா எக்ஸ் அச்சுன்னு சொல்லுவோம், அதுவும் பிளஸ் எக்ஸ் அச்சு. இது ஒய், அதுவும் பிளஸ் ஒய் அச்சு. அப்ப இது என்னது? மைனஸ் ஒய் அச்சு, இது மைனஸ் எக்ஸ் அச்சு. அப்ப எக்ஸ் அச்சுல என்ன இருக்கணும்? காந்தமாக்கு புலம் ஹெச் இங்க பிளஸ்ல இருக்கு, கரெக்டா? அப்ப இந்த சைடு என்னதுல இருக்கும்? மைனஸ்ல இருக்கும். ரெண்டுமே வெக்டார். அதே மாதிரி காந்தப்புலம் இதுல வச்சுக்கிறேன், பிளஸ்ல இருக்கு, இங்க மைனஸ்ல இருக்கு. சரியா? ஓகே. தொடக்கத்துல நல்லா பாத்துக்கணும், காந்தமாக்கு புலமும் இல்ல அப்படின்னா இந்த பொருள் என்ன இருக்காது? காந்த புலம் இருக்காது. ஏன்னா அந்த பொருள் எதாவது மாறி இருக்காது, காந்தமும் மாறி இருக்காது. அப்ப தொடக்கத்துல காந்தமாக்கு புலத்தினுடைய மதிப்பும் காந்த புலத்தினுடைய மதிப்பும் ஜீரோ. சரியா? ஓகே. அப்ப இங்க இருந்து ஆரம்பிக்குது. இந்த பாயிண்ட்டுக்கு ஒரு பேர் கொடுப்போம், ஏ. இப்ப ஏல இருந்து ஆரம்பிக்குது. இப்ப என்ன ஆகுது? இந்த காந்தமாக்கு புலத்தினுடைய மதிப்பு அதிகரிக்க அதிகரிக்க அந்த காந்தமாக்கு புலத்துல வச்சிருக்கக்கூடிய பொருள்ல பொருளை தான் மாறி இருக்கும், காந்தமா மாறி இருக்கும். அப்ப அதுக்குள்ள இருக்கக்கூடிய காந்த புலம் என்ன ஆகும்? அதிகரிக்கும். அப்படி இந்த மாதிரி அதிகரிக்குது.
சரியா? அதிகரிச்சு இப்படி போய் அதிகரிச்சு ஒரு குறிப்பிட்ட நிலையில பெரும மதிப்படையுது. இந்த காந்தத்தினுடைய காந்த புல மதிப்பு அவ்வளவு பெரும மதிப்படையுது. தெவிட்டிய நிலைன்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கோம், ஒரு லிமிட் தான், நல்லா வயிறு நிரம்பிருச்சு, அதுக்கு மேல சாப்பிட முடியாது. சாப்பிட்டா என்ன ஆகும்? தெவிட்டுதுன்னு சொல்லுவீங்க. அதான் மேக்சிமம் லெவல்னு சொல்லுவாங்க, தெவிட்டிய நிலை. அதுக்கு மேல வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுமா? ஆகாது. அப்ப இந்த புள்ளி, இந்த புள்ளியை தான் நான் என்ன எடுத்துக்கிறேன்? சின்னு எடுத்துக்கிறேன். எடுத்துக்கலாமா? இந்த புள்ளி என்னது? சி. இந்த நிலைக்கு பேர் தான் தெவிட்டிய நிலை காந்தத்தன்மை. சரியா? காந்தத்தன்மை இந்த நிலை. அப்ப இதுல காந்தமாக்கு புலம் இவ்வளவு அதிகரிச்சிருக்கும், காந்த புலம் இவ்வளவு அதிகரிச்சிருக்கும். இதுதான் தெவிட்டிய நிலை. சரியா? திருப்பி என்ன பண்றேன் அப்படின்னா, இந்த காந்தமாக்கு புலம் இருக்கு இல்லையா, இந்த வட துருவத்துல இருந்து தென் துருவத்துல போயிட்டு இருக்கக்கூடிய அந்த காந்தமாக்கு புலத்தினுடைய மதிப்பை குறைக்கிறேன். அப்ப குறைக்கும் போது என்ன ஆகும்? இந்த பொருளில் இருக்கக்கூடிய காந்த புலம் என்ன ஆகும்? குறைய ஆரம்பிக்கும் இல்லையா? ஆனா குறையும் போது முதல்ல போன அதே பாதையில என்ன ஆகாது? திரும்பாது. இப்ப முதல்ல எப்படி போச்சு? ஏல இருந்து சி. அப்ப குறைக்கும் போது சில இருந்து ஏக்கு வராது, இது இன்னொரு பாதையை தேர்ந்தெடுக்குது இந்த மாதிரி. சோ இந்த மாதிரி வருது. அப்ப இந்த இடம் இதுக்கு புள்ளி கொடுத்துப்போம் டி. ஏன் வந்து ஏக்கு அடுத்து இங்க பி கொடுக்கல அப்படின்னா, பிங்கிறது காந்தப்புலம், அதனால கொடுக்கல. ஏ சி டி. சரியா? திசை பார்த்துக்கோ, இப்படி வருது. இந்த புள்ளியில பாருங்க, காந்தமாக்கு புலத்தினுடைய மதிப்பு ஜீரோ, ஆனா காந்த புலத்தினுடைய மதிப்பு ஜீரோக்கு வரல, இங்க இருக்கு. அப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த பொருள் ஒரு குறிப்பிட்ட அளவு காந்த புலத்தை வச்சிட்டு இருக்கு இல்லையா? காந்த தன்மையை மொத்தமா என்ன பண்ணல? இழக்கல. சோ அப்ப ஒரு குறிப்பிட்ட அளவு காந்த புலம் இந்த பொருள் என்ன பண்ணி வச்சிருக்கு? தேக்கி வைக்கிறதுனால இந்த புள்ளியில இருக்கக்கூடிய அந்த காந்த புலத்துக்கு என்ன பேரு? அல்லது அந்த காந்த புலத்தை, எஞ்சிய காந்த புலத்தை தேக்கி வைக்கிறதுனால அந்த பொருளினுடைய தேக்கு திறனுக்கு ஒரு பேர் இருக்கு. என்னது? காந்த தேக்கு திறன். இந்த புள்ளியில என்ன பேரு? காந்த தேக்கு திறன். சரியா? அப்ப காந்தமாக்கு புலம் ஜீரோ ஆனாலும், சுழி ஆனாலும், ஹெச் மதிப்பு ஜீரோ ஆனாலும் காந்த புல மதிப்பு ஜீரோ ஆகல. அப்ப இதுல நின்றுது. அப்படின்னா இந்த அளவு காந்த புலம் தொடர்ந்து அந்த பொருள்ல இருக்கிறதுனால அந்த பொருளுடைய காந்த தேக்கு திறன், அந்த தேக்கு திறனுக்கு என்ன பேரு? காந்த தேக்கு திறன் அல்லது காந்த தேக்கு தன்மைன்னு சொல்லுவோம். சரி, அப்ப என்ன பண்ணணும்னா, இதுல எப்படியாவது இந்த பொருள்ல இருக்கக்கூடிய காந்த புலத்தை ஜீரோ பண்ணணும், சுருக்கி கொண்டு வரணும். அதுக்கு என்ன பண்றேன் அப்படின்னா, இதா இருக்கு இல்லையா, இது நேர் திசை, இந்த பக்கம் என்னது? எதிர் திசை. அப்ப காந்தமாக்கு புலத்தை எதிர் திசை மைனஸ் எதிர் திசையில் அதிகரிக்கும் போது இந்த காந்த புலம், பொருளுடைய காந்த புலம் என்ன ஆகுது அப்படின்னா குறைஞ்சு குறைஞ்சு இந்த இடத்துல சுழியாயிருது. அப்ப இந்த புள்ளியில காந்த புலத்தினுடைய மதிப்பு ஜீரோ, சுழி. ஆனா காந்தமாக்கு புலத்தினுடைய மதிப்பு எதிர் திசையில அதிகரிக்குது. ஓகேவா? இதுக்கு பேர் கொடுப்போம் இ. அப்ப இந்த புள்ளியில காந்த புலம் ஜீரோ ஆச்சா? அப்ப பொருளுடைய காந்த புலம் ஜீரோ ஆகுறதுக்கு காந்தமாக்கு புலத்திலிருந்து கொடுக்கப்பட்ட, அதுவும் எதிர் திசையில் கொடுக்கப்பட்ட காந்தமாக்கு புலத்தினுடைய எண் மதிப்புக்கு என்ன பேர் அப்படின்னா காந்த நீக்குத்திறன். காந்த நீக்குத்திறன். இவ்வளவு இருக்கு இல்லையா? இவ்வளவுதான் காந்த நீக்குத்திறன். அப்ப நல்லா பாத்துக்க, பொருளுடைய காந்த புலம், இந்த பொருளுடைய காந்த புலம் சுழியாகிறதுக்கு ரைட் எதிர் திசையில் கொடுக்கப்பட்ட காந்தமாக்கு புலத்தினுடைய எண் மதிப்புக்கு என்ன பேரு? காந்த நீக்குத்திறன். ஓகே, ஜீரோ ஆயிடுச்சு. திருப்பி என்ன பண்றேன் அப்படின்னா தொடர்ந்து இந்த காந்தமாக்கு புலத்தை எதிர் திசையில் அதிகரிச்சுட்டே வரேன். அப்ப என்ன ஆகும்? இதா இருக்கு இல்லையா, இந்த காந்த புலம் திருப்பி எதிர் திசையில் அதிகரிக்குது. ஏன்னா இது மைனஸ், இது காந்த புலத்தினுடைய எதிர் திசை. அப்ப காந்தமாக்கு புலத்தினுடைய ஐ மீன் காந்தமாக்கு புலத்தினுடைய எண் மதிப்பை எதிர் திசையில் அதிகரிக்கும் போது பொருளினுடைய காந்த புல மதிப்பும் எதிர் திசையில் அதிகரிச்சு அதிகரிச்சு ஒரு இடத்துல வந்து பெரும மதிப்பு அடையுது. எதிர் திசையில பெரும மதிப்பு. இங்க எப்படி நேர் திசையில பெரும மதிப்போ அதே மாதிரி பெரும மதிப்பு. அதுக்கு மேல அது என்ன ஆகாது, நிரப்ப முடியாது, தெவிட்டும் இல்லையா? ஒரு அளவுக்கு மேல சாப்பிட்டா என்ன ஆகும்? தெவிட்டும். அதான் நம்முடைய லெவல். அதே மாதிரிதான் இங்கேயும். அப்ப இந்த நிலைக்கு பேரும் தெவிட்டிய நிலை. பாருங்க, அப்ப இந்த அளவு எதிர் திசையில காந்தமாக்கு புலம், இந்த அளவு எதிர் திசையில வந்து எது காந்த புலம். பாருங்க, ரெண்டுடைய தொலைவும் வித்தியாசமா இருக்கு. எந்த இடத்துலயும் பாருங்க நேர்கோடா இல்லவே இல்லை. சரியா? இது கூட நேர்கோடு கிடையாது, இப்படிதான் பெண்டாயி தான் போகுது இப்படி. சரியா? ஓகே. சோ அப்ப இது தெவிட்டிய நிலை. இதுக்கு என்ன பேரு? தெவிட்டிய காந்த தன்மை. சோ இதுக்கு ஒரு பேர் கொடுப்போம் இ எஃப். திருப்பி என்ன பண்றோம் அப்படின்னா அடுத்து என்ன பண்றோம், குறைக்க ஆரம்பிக்கிறோம் திருப்பியும் இல்லையா? எதிர் திசையில முதல்ல எதிர் திசையில கூட்டுறோம். இப்ப திருப்பி என்ன பண்றேன், காந்தமாக்கு புலத்தை எதிர் திசையில குறைக்கும் போது காந்த புல மதிப்பும் எதிர் திசையில குறைஞ்சு இந்த இடத்துல வருது. இப்ப பாருங்க, இந்த புள்ளியில எக்ஸ் மதிப்பு ஜீரோ. எக்ஸ்ல என்ன இருக்கு? காந்தமாக்கு புலம். அப்ப காந்தமாக்கு புலத்தினுடைய மதிப்பு ஜீரோ இந்த இடத்துல. ஆனா ஒய் அச்சுல இருக்கக்கூடிய காந்த புலத்தினுடைய மதிப்பு எதிர் திசையில அதிகமா இருக்கு. அப்ப இந்த புள்ளியில வரும்போதும் காந்த புலம் பொருளில வந்து ஜீரோ ஆகல, காந்தமாக்கு புலம் தான் ஜீரோ ஆயிருக்கு. அப்ப அந்த பொருள் ஒரு குறிப்பிட்ட அளவு காந்த தன்மையை என்ன பண்ணிருக்கு, தேக்கி வைக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு, திறன் இருக்கிறதுனால அதுக்கு பேரு இதே பேர் தான் காந்த தேக்கு திறன். காந்த தேக்கு திறன். சோ அடுத்து என்ன பண்றோம்? இங்க பாருங்க, காந்தமாக்கு புலத்தை பாசிட்டிவ் நேர் திசையில அதிகரிக்கிறேன். கரெக்டா? அப்ப நேர் திசையில அதிகரிக்கும் போது நல்லா பாத்துக்கணும், காந்தமாக்கு புலத்தை நேர் திசையில அதிகரிக்கும் போது இந்த புள்ளியில பாருங்க, காந்த புல மதிப்பு ஒய்ஹெச் வந்து மதிப்பு என்ன ஆகுது? ஜீரோ ஆகுது. ஓகேவா? இதே மாதிரி அப்ப நல்லா பாத்துக்கணும், பொருளில வந்து காந்த புலத்தினுடைய மதிப்பு ஜீரோ ஆகுறதுக்கு நேர் திசையில வந்து கொடுக்கப்பட்ட காந்தமாக்கு புலத்தினுடைய எண் மதிப்புக்கு என்ன பேரு? காந்த நீக்கு திறன். என்னது? காந்த நீக்கு திறன். காந்த நீக்குன்னா என்ன? அந்த பொருள்ல இருக்கக்கூடிய காந்தத்தன்மையை நீக்கிறது. அதுக்கு நான் என்ன பண்றேன்? காந்த புல அந்த இருக்கு இல்லையா, காந்தமாக்கு புலத்தினுடைய மதிப்பை நேர் திசையில அதிகரிச்சிருக்கேன். அப்ப இந்த புள்ளியில ஒய்யினுடைய மதிப்பு, ஒய்ஹெச் மதிப்பு ஜீரோ. ஒய்ஹெச்ல என்ன இருக்கு? காந்த புலத்தினுடைய மதிப்பு ஜீரோ. திருப்பி என்ன பண்றாங்க? அந்த காந்தமாக்கு புலத்தை நேர் திசையில வந்து அதிகரிக்கிறோம். அதிகரிக்கும் போது என்னது? இந்த மாதிரி. சோ இது ஃபர்ஸ்ட் கேஸ். அதிகரிக்கும் போது காந்த புலத்தினுடைய மதிப்பும் அதிகரிக்குது, திருப்பியும் அதே தெவிட்டிய நிலையை போய் சேருது. இதுக்கு பேர் கொடுக்கலாமே எஃப், இங்க ஜி கொடுக்கலாமா? ஜி. இங்க ஹெச் கொடுக்க முடியாது, ஹெச்ங்கிறது வந்து காந்தமாக்கு புலம். ஜே கொடுக்க முடியாது, அது மின்னோட்ட அடர்த்திக்கான லெட்டர். The next step என்ன கொடுக்கணும்? இந்த புள்ளிக்கு கே. சரியா? சோ இந்த மாதிரி இது வந்து ஒரு சுற்று. ஓகேவா? சோ இதுக்கு இன்னொரு பேர் கூட இருக்கு, காந்த தயக்க கண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஹிஸ்டரிசஸ் லூப் இங்கிலீஷ்ல, தமிழ்ல காந்த தயக்க கண்ணி. இந்த சுற்று பாருங்க, இந்த சுற்றுல வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயும் காந்த புலமும் சரி, தென் இது என்னது காந்த மாக்கு புலமும் சரி, எப்படி இல்ல, ஒரே மாதிரி இன்க்ரீஸ் ஆகவே இல்லை, இல்ல ஒரே மாதிரி டிகிரீஸ் ஆகவே இல்லை. அப்படி இருந்திருந்தா நேர்கோடு வந்திருக்கும், எங்கேயுமே நேர்கோடு இல்லை. அப்ப இது வந்து என்ன தெரியுது அப்படின்னா காந்த புலமும் காந்தமாக்கு புலமும் எப்பவுமே நேர்போக்கு தன்மை உடையதாக இருக்காது. சரியா? அப்படின்னா எல்லா இடங்களிலும் என்னுடைய மதிப்பு எப்படி இருக்கும்? மாறிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறது புரியுது. அப்ப இந்த சுற்றுல இந்த செயல்பாடு நடக்கும் போது இல்லையா, அந்த பொருளை காந்தமா மாத்துறதும், காந்த தன்மையை குறைக்கிறது, திருப்பி காந்தமாக்குறது, காந்த தன்மையை குறைக்கிறது, இந்த மாதிரி நிகழ்வு நடக்கும் போது ஒரு குறிப்பிட்ட ஆற்றலானது வெப்ப ஆற்றல் வழியில என்ன ஆகும்? வெளியே போகும். சோ இதை வந்து தயக்க இழப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இத வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு, இந்த தயக்க கண்ணினுடைய வரைபடத்தை வச்சு ஃபெரோ காந்த பொருட்களை வந்து ரெண்டு வகையா பிரிப்பாங்க. ஃபெரோ மட்டும் இல்ல, எல்லாமே அப்படிதான். நம்ம ஃபெரோ தான் எக்ஸாம்பிளுக்கு எடுத்திருக்கோம். சோ மென் காந்த பொருட்கள், மென் ஃபெரோ காந்த பொருட்கள், இன்னொன்னு வந்து வன். ஓகேவா? மென் அப்படின்னா இந்த காந்த தயக்க கண்ணினுடைய வரைபடம் இருக்கு இல்லையா, இந்த கிராஃப், இது சின்னதா இருந்துச்சுன்னா, இதனுடைய பரப்பு வந்து கம்மியா இருந்துச்சு அப்படின்னா இல்லையா, இங்க எழுதலாம் மென் காந்த பொருட்கள்.
மென் காந்த பொருள் அப்படின்னா இந்த இருக்கு இல்லையா, காந்த தயக்க கண்ணி, காந்த தயக்க கண்ணியினுடைய கண்ணியின் பரப்பு குறைவா இருந்துச்சுன்னா மென் காந்த பொருள். சரியா? நெக்ஸ்ட் வன் காந்த பொருள் அப்படின்னா இந்த தயக்க கண்ணியினுடைய பரப்பு அதிகமா இருக்கும். இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. மென் காந்த பொருள் அப்படின்னா சிலிக்கான் ஸ்டீல் அப்படின்னு தமிழ்ல இருக்கும், சாரி இங்கிலீஷ்ல இருக்கும் சிலிக்கான் ஸ்டீல், தமிழ்ல என்னது சிலிக்கான் எஃகு. இங்க கார்பன் ஸ்டீல் இங்கிலீஷ்ல இருக்கும், தமிழ்ல வந்து கார்பன் எஃகு. சரியா? சோ இது ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின். சோ அந்த டயக்ராம் வந்து ப்ராப்பரா போடுங்க. சோ சிம்பிள் ஒண்ணுதான். சரியா? நல்லா தெளிவா பாத்துக்கோங்க. ஓகே, சோ அப்ப இந்த ப்ராசஸ் முழுமைக்கும் காந்தமாக்கு புலத்தினுடைய மதிப்பை விட காந்த புலத்தினுடைய மதிப்பு பின்தங்கியே இருக்கு, குறைவாகவே இருக்கு. சோ அதனாலதான் இந்த இழப்புக்கு பேரு தயக்க இழப்புன்னு சொல்லுவோம். இங்க நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுக்கு பேரு காந்த தயக்கம். இல்ல காந்தமாகிறது லேட் ஆகுது, தயங்குது. ரைட்? ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நல்லா தெளிவா பிராக்டிஸ் பண்ணுங்க. All the best.